ரசிகர்களோட மனம் கவர்ந்த சீரியல்ஸை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற விஜய் டிவியில் இப்போ டெலிகாஸ்ட் ஆயிருக்கிற சீரியல்ல அதிக பட்ஜெட்ல எடுக்கப்படுற டாப் 5 சீரியல்ஸை பற்றி வாங்க பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது ரொம்ப பெரிய நட்சத்திர பட்டாளங்களோட டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கிற பாண்டியன் ஸ்டோர் சீரியல் தான். இந்த சீரியலோட ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ்க்கு அப்புறமா செகண்ட் பார்ட் 2023ல ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த சீரியல் உறவு, காதல், கூட்டு குடும்பம் அப்படின்னு ஜனரஞ்சகமான கதைக்களத்துல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. பலரோட மனசையும் இந்த சீரியல் இம்ப்ரெஸ் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரியல் தான் விஜய் டிவில அதிக பட்ஜெட்ல எடுத்துட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல சிறகடிக்க ஆசை. வெற்றி வசந்த் ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கிற இந்த சீரியல்ல இவருக்கு ஜோடியா கோமதி பிரியா நடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆர் சுந்தரராஜன், அனிலா குமார், சல்மான் பலருமே நடிச்சிட்டு இருக்காங்க. எந்த ஒரு சூழலையும் ஹஸ்பண்ட்க்கு துணையா நிக்கிற ஒய்ஃபா நடிக்கிற கோமதி பிரியா பல ரசிகர்களோட மனம் கவர்ந்த ஹீரோயினா மாறி இருக்காங்க. அடுத்ததா போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட முக்கியமான சீரியல் தான் சின்ன மருமகள். ஒரு டாக்டர் ஆசைப்படுற பெண்ணோட கனவை சிதைக்கிற விதமா அவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாரு ஹீரோ. பெரிய குடும்பத்துல வாக்கப்பட்டு போறப்போ வெறுமனைய சந்திக்கிற அவங்க பிரச்சனையெல்லாம் மையப்படுத்தி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இந்த சீரியலும் அதிக பட்ஜெட்ல எடுத்துட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்ல ஃபோர்த் பிளேஸ்ல இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆன தனம் சீரியல் இருக்கு. இந்த சீரியல்ல சத்யா தியாகராஜன் ஹீரோயினா நடிக்க ஸ்ரீ ஹீரோவா நடிச்சாரு. ஒரு பெண் கணவர் இழந்ததுக்கு அப்புறமா கூட கணவரோட கனவை நிறைவேற்ற ஆட்டோ ஓட்டி எப்படி ஃபேமிலியை காப்பாத்துறாங்க அப்படின்றதான் கதை. ஸோ இந்த சீரியலோட பட்ஜெட்டும் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா கடைசி பிளேஸ்ல இருக்கிறது சிந்து பைரவி. பல எதிர்பார்ப்பு, ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கிற இந்த சீரியல் இளம் ரசிகர்கள் மனம் கவர்ந்த தொடராகவும் சிந்து பைரவி மாறி இருக்கிறது நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.